First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழக அரசியலில் அடுத்து என்ன நடக்க போகுது, என்ன பரபரப்பு நடந்து கொண்டிருக்கிறது, கடந்த காலத்தில் நடந்ததை போல் இப்போ நடக்க போதா, இல்லை புதுசாக ஏதாவது நடக்க போதா, 2026 தேர்தலில் யார் வெற்றி பெறுவாங்க அப்படின்றது தான் எல்லாருக்கும் ஒரு கேள்வியாக இருக்குது. அது இப்போ சொல்ல முடியாது. ஏன்னா பல மாறுதலுக்கு உட்பட்டது தான் தேர்தல் அப்படின்றது. கடைசி நேரத்தில் கூட எது வேணாலும் நடக்கலாம். தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு கூட எது வேண்டுமென்றாலும் நடக்கலாம். அப்போது மாற்றங்கள் வரும் அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்கலாம். ஏன்னா 91ல் அதே மாதிரி நடந்திருக்கு, 89ல் அதே மாதிரி நடந்திருக்கு. அதை பற்றிலாம் தற்போதைய தற்காலத்தில் உள்ளவர்களுக்கு பெரிதாக தெரியாது. ஜென்சி கிட்ஸுக்கு குறிப்பாக சுத்தமாக தெரியாது. 91ல் என்ன நடந்தது அப்படின்னா, ஜெயலலிதா முதலமைச்சராகவே ஆயிருக்க முடியாது. காங்கிரஸோட கூட்டணி, ராஜீவ்காந்தி தோற்று, ரொம்ப மோசமான நிலையில் தோற்று, மிக அதிக இடங்களை பிடித்தவரும் அவர்தான். படு மோசமான தோல்வி. அதுவும் எதிர்கட்சியிலே இல்லாத காலத்தில் விபி சிங்கிட்ட தோத்தார். ஏன்னா அதெல்லாம் கூட்டணி, 10 கட்சி கூட்டணி, திமுக எம்க எல்லாம் கூட்டணி வச்சு ஜெயிச்சது, ஆட்சிக்கு வந்தாங்க. சந்திரசேகரெல்லாம் பிரதமராக இருக்கக்கூடிய ஒரு கேடுகட்ட கேவலமான நிலை இந்தியாவுக்கு வந்துச்சு, தேவகவுடா போன்றவர்கள்லாம். ஸோ இதெல்லாம் இந்த நேரத்தில் காங்கிரஸ் வந்து ஜெயலலிதாவோட கூட்டணி போடுது. ஏன்னா அந்த கூட்டணி போடும்போது என்ன ஆகுது அப்படின்னு பண்ணால், உண்மையிலேயே அந்த கூட்டணி ராஜீவ்காந்தி சாகாமல் இருந்திருந்தால், உயிரோடு இருந்திருந்தால் மண்ணை கவ்விட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு 40 சீட்டு வந்திருப்பாங்க. ஏன்னா 89 தேர்தலில் ஜெயலலிதா 26 இடங்கள் வந்தார். கலைத்து சந்திரசேகர் வந்து ஆட்சியை கலைச்சி விட்டான். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அது தனிப்பட்ட முறையில் கலைஞர் மீது இருந்த பகை, அது வேறு கதை, அதை இன்னொரு நாள் பேசுவோம். ஸோ அப்படி இருக்கும்போது 91ல் ராஜீவ் மரணத்தை தொடர்ந்து தான் ஜெயலலிதா அடித்து மேலே வந்து சிஎம் ஆனது. ஸோ இது கடைசி நேர மாறுதலுக்கு உட்பட்டது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அந்த மாதிரி எலெக்ஷன் நேரத்தில் எது வேணாலும் நடக்கலாம், என்ன வேண்டுமானாலும் நடந்திருக்கு கடந்த காலத்தில். ஸோ இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 89ல் நடந்த தேர்தல் அப்போது திமுக வெற்றி பெற்றது. 2 ஆண்டுகள் ஆட்சியிலேருந்து 91ல் அந்த ஆட்சி கலைக்கப்பட்டது. அந்த 89 நிலை தான் 2026ல் வரப்போகுது. அது என்ன 89 நிலை அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, எம்ஜிஆர் இறப்பிற்கு பிறகு வர தேர்தல் அது 89ல். ஸோ திமுக கிட்டத்தட்ட ஒரு 10-14 வருடங்கள் 3 முறை எம்ஜிஆர்ட்ட ஆட்சி இழந்த, மீண்டு வரவே முடியல திமுக. அந்த மாதிரி சூழலில் திமுக வலுவாக ஒரு பக்கம் நிற்கிது, இன்னொரு பக்கம் 5 முனை போட்டி, மொத்தத்துக்கு 5 முனை போட்டி. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நால்வர் அணியின் நெடுஞ்செழியன் அவர்கள்லாம் ஒரு அணியார், நால்வர் அணின்னு அதிமுகலேருந்து பிரிஞ்சு ஒரு அணி. அப்புறம் ஜானகி அணி, ஜெயலலிதா அணி. ஜா அணியில் வந்து சிவாஜி கணேசன் அவர்கள் ஒரு கட்சியை ஆரம்பித்து அவர் வேறு கூட்டணி. பரபரப்பாக இருந்தது. இப்போ எப்படி இருக்கோ, விஜய் சிஎம் ஆயிடுவார், அது ஒரு தற்கொலை கூட்டம் கத்திட்டு கிடக்க, அவரெல்லாம் கத்திட்டு இருக்காங்களே, இந்த மாதிரி 89 தேர்தல் பரபரப்பான தேர்தல். திமுக ஒரு பக்கம் ஒன்று, ஜானகி எம்ஜிஆர் அவர் எம்ஜிஆரோட மனைவி அவர் ஒரு பக்கம், ஜெயலலிதா ஒரு அணி, காங்கிரஸ் ஒரு அணி, அதுக்கப்புறம் நால்வர் அணி, அந்த அணி, இந்த அணின்னு சொல்லி ஒரு 5 முனை போட்டி, 4 முனை போட்டின்னு கூட வச்சுக்கலாம். இப்போ பல தொகுதிகளில் தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கொடுத்த மதுரையில் நெடுமாறன் அவர்கள் மத்திய தொகுதியில் நின்னார். ஸோ அங்கெல்லாம் 5 முனை போட்டியாக இருந்தது. ஸோ இப்படி இருக்கும்போது திமுக மிகப்பெரிய வெற்றியை பெற்று தனிப்பெரும்பான்மையோடு மிக அதிகமான இடங்களை பிடித்து ஆட்சியை பிடித்தது. அது எல்லாருக்கும் தெரிஞ்சது. மிக அருமையான ஆட்சி அது. 89 ஆட்சின்றது எந்த வித கரப்ஷனும் இல்லாமல் எதுவும் இல்லாமல் மிக அருமையாக நடந்து கொண்டிருந்தது. ஸோ இப்போ ஏன் வந்து திமுக மீண்டும் ஜெயிச்சது அப்படின்னா, இரட்டை, அதாவது அதிமுக மூன்றாக உடைந்து விட்டது. அதுபோக காங்கிரஸ் வேறு தனியாக நிற்கிது. என்ன இப்படி இருக்கும்போது காங்கிரஸ் வந்து ஒரு 24 இடங்களை பெறுது. எலெக்ஷன் ரிசல்ட் எப்படி வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் எதிர்பார்த்தது ஜானகி அணி பெரிய அளவில் வந்துடும். ஏன்னா அதில் வந்து ஆர்.எம். வீரப்பன் அவர்கள் இருக்கார். ஏன்னா எம்ஜிஆர் கூட இருந்தவங்க பூரா மூத்த தலைவர்கள் பூராமே அதில் இருக்காங்க. 4 பேர் மட்டும் நால்வர் அணியில் விலகி போயிட்டாங்க. பண்ருட்டி ராமச்சந்திரன் இவர், அவர் எஸ்டி சோமசுந்தரம், அவங்கெல்லாம் அப்படி இப்படி பிரிஞ்சு பிரிஞ்சு போயிட்டாங்க. மிக முக்கியமான தலைவர்கள் பூரா இருக்காங்க. அது போக சிவாஜி கணேசன் எம்ஜிஆருக்கு இணையாக அந்த காலத்தில் பேசப்பட்டவர். அவர் ஒரு தனி கட்சி ஆரம்பித்து அவர் ஜானகி அணியோட கூட்டணி போடுறார். ஆகா, சொல்லவும் வேணுமா, சிவாஜி வேறு வந்துட்டார், எம்ஜிஆர் மனைவி ஜானகி, மூத்த தலைவர்கள் பூரா அதிமுக அப்படியே இருக்காங்க, அந்த அணி மிகப்பெரிய வெற்றியை பெற்றணும் அப்படின்லாம் கணிக்கப்பட்டது. அப்படி தான் ஒன்று திமுகவா இல்லை ஜானகி அணியா அப்படின்ற மாதிரியான ஒன்று போயிடுச்சு. கடைசியில் மண்ணை கவி பார்த்தா ஜானகி அணி ஒன்றுமே இல்லாமல் போச்சு. சிவாஜி கணேசன் தோற்று போயிட்டார், ஜானகி அம்மா தோத்துச்சு, எல்லா தலைவர்களும் காலி. ஆனால் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அணி, ஜே அணின்னு ஜா ஜேன்னு ரெண்டாக பிரிஞ்சுல ஜெயலலிதா 26 இடங்களை பெற்றார். அந்த காலகட்டத்தில் செங்கோட்டையன்லாம் ஜெயிச்சவர். ஸோ 26 இடங்களை பிடித்து ஜெயலலிதா இரண்டாவது எதிர்கட்சியாக மாறினார். இப்போ காங்கிரஸ் 25, 24, காங்கிரஸ் 24 இடங்களை பிடித்தது. சரிங்களா? அப்புறம் சில சில பிரிச்சு மீதி எல்லாத்தையும் வளைச்சி சுருட்டி அள்ளியது திமுக ஆட்சிக்கு வந்தது. ஸோ அந்த சிந்தலையாக பிரிஞ்சு காங்கிரஸ் ஒரு பக்கம், இது ஒரு பக்கம், அது ஒரு பக்கம், இது ஒன்று பிரிஞ்சு கடைசியில் திமுக ஆட்சி. அந்த நிலை தான் 2026 வரப்போகுது. ஏன்னா நீங்கள் ஒரு ரெண்டு பெரிய பிரதான கட்சிகள், இந்த கட்சி பக்கம் ஒரு 6-7 கட்சி கூட்டணி, அந்த பக்கம் ஒரு 6-7 கட்சி இருந்து இப்படி ஒரு மோதல் நடக்கும். அதில் யாராவது ஒரு திமுகவோ அதிமுக ஆட்சிக்கு வருவாங்க. இது அதுக்கப்புறம் 89க்கு அப்புறம் 91ல் காங்கிரஸோட ஏடிஎம்கே ஜெயலலிதா ஒன்றிணைந்த அதிமுக, அதற்கப்புறம் ராஜீவ்காந்தி மரணம் அவர்களை ஆட்சிக்கு வர வைத்தது. அதுக்கப்புறம் ஜெயலலிதா ஆடிய மிக கொடூரமான தாண்டவத்தை தொடர்ந்து 96ல் ஜெயலலிதா ஆட்சி முடிஞ்சு போச்சு. கையெழுத்து போட்டு இந்த உலகத்தில் கையெழுத்து போட்டு ஊழல் பண்ண, பணம் வாங்கின, லஞ்சம் வாங்கின ஒரே ஆள் யாருன்னா ஜெயலலிதா தான். அரசு நிலத்தை அப்படி டான்சி நிலத்தை வாங்கி நல்லா இருக்கே ஃப்ரீயாக இருக்குன்னு அரசாங்க நிலம் இருக்கட்டும் பரவாயில்லன்னு மூத்த வழக்கறிஞர்கள் சொல்லியும் கவர்மெண்ட் லீடர் சொல்லியும் மூத்த வழக்கறிஞர்கள்லாம் சொல்லி இது தரிய தப்புங்க, இந்திய அரசியல் அமைப்புப்படியே ஆட்சியில் இருப்பவர்கள் அதே இதை வாங்கக்கூடாதுங்கன்னு சொல்லியும் கையெழுத்து போட்டு வாங்கின ஜெயலலிதா அதுக்கப்புறம் என்ன ஆனார்னு உங்களுக்கு தெரியும். 96ல் மீண்டும் திமுக வந்துச்சு. அதுக்கப்புறம் கூட்டணி மாறுச்சு. அப்புறம் இந்த விஜயகாந்தை முதல்வராக்குவோன்னு சொல்லி இப்போ சில பேர் இறங்குனாங்க. இப்படி மாறி மாறி அரசியல் நடந்தது. இதெல்லாம் ஒரு பகுதி. மூன்றாவது அணின்னு ஒன்று உருவாகி திமுக காலி பண்ணிட்டு அந்த மூன்றாவது அணினால அதிமுக ஜெயிச்சது ஜெயலலிதா தலைமையில். ஆனால் இந்த 2026 தேர்தல் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருமுனை போட்டியே கிடையாது. ஏன்னா விஜய்க்கு ஒரு 6-7%லேருந்து 10%, இப்போ செங்கோட்டையன்லாம் போனோன்னே கொஞ்சம் அதிமுகவினர் அங்கே போகிற ஏதோ ஒன்று போனாலும் ஒரு 10%, சீமானுக்கு ஒரு 8-10%, புரியுதுங்களா? பாஜக அதிமுக இதெல்லாம் இந்த ஓட்டு எங்கே இந்த ஆந்திராலையும் கர்நாடகாலேருந்து விலை கொடுத்தா வாங்குவாங்க. எல்லாமே அதிமுக ஓட்டும் நடுநிலையாளர்கள் ஓட்டும் பிரிஞ்சு சிதறி சின்ன பின்னமாயிரும். அங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம் இங்கே பத்து அங்கே பத்து அப்படிங்கும்போது 89ல் ஜெயிச்சது மாதிரி மிக பெரும்பான்மையோடு நிற்கிற இடங்களில் 90% இடங்களை இப்படியே போச்சுன்னா திமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் திமுக சைலண்ட்டாக இருக்குது. இப்போ இதில் நம்ம போட்டிருந்தால அமித்ஷா அவுட் அப்படின்னு என்னென்னா, இவர்கள் வந்து தமிழ்நாட்டில் நம்ம 2 வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாடு டவுன் டைம்ஸ்னு ஒரு யூடியூப் சேனலும் சரி, ஜீவா டுடேலையும் நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாரும் பீஸ் பீஸாக ஆவாங்க தமிழ்நாட்டை பொறுத்த அளவுக்கு. ஆனால் எல்லாரும் சேர்ந்து பாரதிய ஜனதா கட்சி வாயில் மண்ணை போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம அப்பயே சொல்லுவோம். திமுக மட்டும் மண்ணை போடாது, அதிமுக மட்டும் போடாது, அதிமுகலேருந்து பிரிந்து செல்பவர்கள் புதுசாக கட்சியாரங்க எல்லாரும் சேர்ந்து கடைசியில் யார் வாயில் மண்ணை போடுவாங்கன்னா அதிமுக, அது பிஜேபி வாயில் அப்படின்றத நம்ம அப்பயே சொல்லியிருப்போம். அதே மாதிரி மண்ணை போட்டாங்க. இப்போ அமித்ஷா வெளியே வரவே இல்லை. இப்போ தமிழ்நாடு, அதாவது பீகார் வெற்றியை கூட அவர்களால் கொண்டாட முடியல. ஏன்னா தமிழ்நாடு அடித்த ஆப்பு, இவர்கள் போட்ட பிளான் வேறு. ஏற்கனவே நம்ம சொல்லிட்டு இருந்தோம் செங்கோட்டை வரப்போகிறாரு, இது பண்ண போகிறாரு. ஆனால் கடைசி நேர ட்விஸ்ட்டாக என்ன பண்ணுறாரு, எடப்பாடியாருடைய அழுத்தம் தாங்க முடியாமல் ஓவர் ப்ரெஷர் கொடுத்தவொடனே பிடுங்கிக்கிட்டு என்ன போட்டார், விஜயோட போய் சேர்ந்துட்டார். ஏன்னா ஒரு பாக்யராஜ் சார் படம், ஒரு படத்தில் வந்து ஒரு வாத்தியாராக இருப்பார், சரியா? வாத்தியாராக இருந்துகிட்டு இருக்கும்போது ஒரு அந்த ஸ்கூலில் படிக்கிற புள்ள வாத்தியாரை லவ் பண்ணும். இவருக்கு சங்கோச்சமாக போயிடும், என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, பெரிய அசிங்கமாயிருமே, நம்ம அந்த ஸ்கூலில் மாஸ்டராக இருக்கோம், அந்த பிள்ளையை கல்யாணம் பண்ணோம்னா நம்ம வேலையும் போயிடும், அவமானமும் ஆகி போயிடும் அப்படின்னு சொல்லி ரொம்ப சொல்லி சொல்லி பார்ப்பார். அந்த பிள்ளை திருந்தாது இல்லை உங்களை தான் அப்படின்றோம். உடனே என்ன பண்ணுவார்னா திடீர்னு போய் அனாதை ஆசிரமத்தில் போய் பானுப்பிரியா கல்யாணம் பண்ணிட்டு வந்து நின்றுவார். அந்த மாதிரி நிலைமை தான் இப்போ செங்கோட்டையனுக்கு ஆகிப்போச்சு. திடீர்னு போய் தாலியை கட்டுற மாதிரி ஏதோ ஒன்று, இந்த வயசு பிள்ளைகள்லாம் பார்த்தா பாப்பா யாரோ கட்டி வச்சுருவாங்க, நாளைக்கு கல்யாணம் எவன் கூடயா ஓடி போயிரும்ல, அந்த மாதிரி கதையெல்லாம் எவன் கூடயே ஓடி போகிற கதையில தான் செங்கோட்டையன் போய் அங்கே போய் சேர்ந்துட்டார். ஸோ இப்போ எலெக்ஷன் வரைக்கும் செங்கோட்டையன் அதை வந்து பிச்சுக்கிட்டு வர முடியாது, அங்கே போனது போனது தான். இப்படி இருக்கா? எடப்பாடியார் ரொம்ப வீக்காகி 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 கடைசியில் கழுதை தேஞ்சு கட்டரும்புன்ற கதைக்கு போயிட்டார். இப்போ அந்த கட்சியிலேருந்து சில தலைகள்லாம் போகும். அந்த தலைகளுக்கெல்லாம் மரியாதை இல்லை. ஏன்னா ஜெயலலிதா இருக்கும்போதே ஜெயலலிதா தான் நம்பர் 1, மித்ததெல்லாம் ஜீரோன்னு சொல்லி தான் எல்லோரும் சொல்லுவாங்க. அந்த 1 செத்து போயிட்டா அப்படின்னா மீதி எல்லாமே ஜீரோ. இப்படி நிலைமையில தான் அது இருக்குது. இதுக்கப்புறம் என்ன பண்ணார்னா, ஆர்.எம். வீரப்பன் அவர்களுடைய பேரன் செந்தில் தியாகராஜன் ப்ரொடியூசர் இருக்காருங்களா, அவரோட சன்னு. அவர் அரசியலில் அமெரிக்க அரசியல் வரைக்கும் அவர் நல்லா ஒரு பரிச்சயமானவர், நல்லா கான்டாக்ட் உள்ளவர், ஆர்எஸ்எஸோட நல்ல தொடர்பு. அவர் என்ன பிளான் பண்ணி என்ன பண்ணாலும் செங்கோட்டையன் வந்து ஒரு களத்தில் இறக்கி விட்டு ஒரு வேறு ஒரு பிளான் பண்ணார். பண்ணி வஉசி சிலைக்கு மாலை போடுறதுக்கு கூப்பிட்டு போய் செங்கோட்டையனுக்கெல்லாம் திருநெல்வேலியில் 100 காரில் பவனி வரக்கூடிய ஒரு நிலை வந்ததுன்னா அது செந்தில் தியாகராஜன் பண்ணது தான். பண்ணார், வந்தார். வேறு ஒரு ஷேப்பில் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு நான் சொன்ன மாதிரி பாக்கியராஜ் சார் படம் மாதிரி டப்புன்னு எடப்பாடி கொடுத்த ப்ரெஷர் தாங்க முடியாமல் செங்கோட்டையன் போய் டப்புன்னு இங்கே போய் சேர்ந்துட்டான். இப்போ அரசியலில் எல்லோரும் எதிர்பார்த்து, ஏன்னா நம்ம ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தது, அமித்ஷா கூப்பிட்டு பேசி கட்சியை உடைத்து செங்கோட்டையனுக்கு பொதுச் செயலாளர் பதவியை கொடுக்கறது, இல்லைன்னா இரட்டலை கொடுக்கறதுக்கு தான் அவங்க பிளானு. ஆனால் இவர் அவசர கொடுக்க என்ன பண்ணுறாரு, ஒன்றுமே சொல்லலை, பதில் சொல்லலை, இழுத்துக்கிட்டே இருக்காங்க. கடைசி நேரத்தில் இழுத்து கொண்டு போய் நம்மளை தெருவில் விட்டுருவாங்க, நம்ம லோக்கலில் உள்ள கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்கிறவர்கள் கூட நம்மளை மதிக்காமல் போயிடுவாங்க அப்படின்ற ஒரு பயத்தில் என்ன பண்ணிட்டாருன்னா அந்த அமித்ஷாவை தொடர்பு கொள்ள முடியல. அமித்ஷாவோட கணக்கு என்னென்னா, அதர் ஸ்டேட் மாதிரி பீகார் மாதிரி ஈத்தரைகள் நினச்சிட்டார். நினச்சிக்கிட்டு எப்படி நம்ம சொல்லிட்டோம்ல எங்கேயும் போக மாட்டாங்க, இல்லைன்னா அவர்கள் அனாதை ஆயிடுவாங்க அரசியல் வாழ்க்கையில், நம்மளை தேடி வந்து தான் ஆகணும். சொல்லியிருக்காங்க ஜாவ் ஜாவ் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி விட்டோம்ல, இருப்பாங்க, வெயிட் பண்ணுவாங்க, போயிடுவாங்கன்னு போது தமிழக அரசியலை பற்றி அமித்ஷாக்கு இன்றைக்கி வரைக்கும் இல்லை, புது புது பாடங்களை புது புது சூடுகளை போட்டுக்கொண்டே இருப்பாங்க எல்லோரும் சேர்ந்து. ஏன்னா போன தடவை எடப்பாடியார் வச்சு செஞ்சார், நைட்டு வரைக்கும் 2 மணி வரைக்கும் பேச்சுவார்த்தை நடத்தி கடைசியில் ஒன்றும் இல்லாமல் ஆக்கி விட்டு துரத்தி விட்டார். இந்த முறை செங்கோட்டையன், ஏன்னா செங்கோட்டையன் சொல்லி தப்பு இல்லை, ஏன்னா அமித்ஷாவை நம்பி எல்லாத்தையும் வேலையெல்லாம் பார்க்கும்போது அவங்க பதிலே சொல்லலை, கூப்பிட்டு பேசுனாங்க, வச்சாங்க. அதுக்கப்புறம் அவர்கள் செய்த மிகப்பெரிய தப்பு என்னென்னா, யாரை வேணாலும் இப்போ ராஜஸ்தானில் வந்து யாரையோ காமிச்சு யாரையோ சிஎம் ஆக்கி, இப்போ வரைக்கும் ராஜஸ்தான் சிஎம் யாருன்னு பிஜேபி காரனுக்கே தெரியாது. இப்படி பல மாநிலங்களில் பண்ண மாதிரி அதே மாதிரி நம்ம உத்தரப்பிரதேசத்தில் அப்படி தான் கொண்டு வந்தாங்க அந்த சாமியாரை, யாருன்னே தெரியாது, கொண்டு வந்தாங்க எல்லாம் சிஎம்மா. அதே மாதிரி தமிழ்நாட்டில் நிர்மலா சீதாராமனை கொண்டு, நிர்மலா சீதாராமன் அது நம்ம சொல்லக்கூடாது, ஏன்னா சில பேர் நிர்மலா சீதாராமனை விட்டுருங்க, சில பேர் மூஞ்சில முடிஞ்சால பொடிக்கு போயில அம்புடாதுன்னு வாங்க. அந்த மாதிரியான தலைவர்கள் வந்து ஆகினா ஏற்கனவே எந்த தரப்பினருக்குமே நிர்மலா சீதாராமனை பிடிக்காது, ஆம்பளைக்கும் பிடிக்காது, பொம்பளைக்கும் பிடிக்காது, யார் சின்ன பிள்ளைங்களுக்கும் பிடிக்காது, சின்ன குழந்தைங்களாம் அலற ஆரம்பிக்கும் பார்த்தோன்னே. அப்படி இப்போ ஒருத்தரை வந்து சிஎம் ஆக்குறாங்களாம், நாசப்படுத்தி ஏற்கனவே ஒரு 7% வரைக்கும் இந்த அண்ணாமலை என்னத்தையும் பேசி உருட்டி உருட்டி கொண்டு வந்தாப்புல அதை நாசப்படுத்தி அண்ணாமலையும் தூக்கி விட்டாங்க. அப்போ பாஜக வந்து மண் அள்ளி அது வாயிலே போட்டுருச்சு. அப்போதா குறைக்கு இப்போ செங்கோட்டை நல்ல கை நிறைய மண் அள்ளி வாயில போட்டான், முடிஞ்சு போச்சு. அப்போ பாஜக தேராது, நீ என்ன தான் கேம் ஆடினாலும் உங்களோட கேம் தமிழ்நாட்டில் எடுபடாது அப்படின்றதுக்கு இது ஒரு உதாரணம். இது வரைக்கும் இன்னும் எலெக்ஷனில் இன்னும் பல ஊமை குத்த வாங்க போகிறீங்க அப்படின்றது தான். ஏன்னா இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, 89ல் என்ன நடந்தது அப்படின்னா, இதில் நீங்கள் ரொம்ப முக்கியமாக புரியணும், முதலமைச்சராக எம்ஜிஆருக்கு பிறகு ஆர்.எம். வீரப்பன் தான் வருவாருன்னு சொல்லி எல்லாம் பிளான் பண்ணிட்டாங்க. ஒரு சிலை திறப்பு விழா நடக்குது. அந்த சிலை, அந்த ஃபோட்டோ இருந்தால் நான் போடுறேன். அதில் வந்து இவர் பேரை தான் முன்னணியில் போட்டிருக்கும்.
ஜனாதிபதி பேர் இவர் பேரும் தான் போட்டிருக்கும். ஸோ அந்தளவுக்கு இருக்கும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, பிராமண லாபி என்ன பண்ணுதுன்னா, தமிழ்நாட்டில் ஒரு பிராமணரை முதலமைச்சர் ஆக்கணும்னு தான் இவரை தட்டி விட்டுட்டு ஜானகியை கொண்டு வராங்க. ஜானகிக்கு சப்போர்ட் பண்ணி ஜானகியை நீங்கள் கொண்டு வாங்கன்னு டெல்லியிலேருந்து லாபி பண்ணி ஜானகியை ஜா அணிக்கு தலைவராகவும், இந்த பக்கம் இன்னொரு பிராமணரான ஜெயலலிதாவும் ரெண்டு பேரையும் அவங்க வாயில், அதாவது எப்போவுமே நீங்கள் நல்லா தெரிஞ்சுங்க, பாரதிய ஜனதா கட்சிக்காரனும் ஆர்எஸ்எஸ்காரனும் அவன் தலையில் அவன் மண்ணை வாரி போடுறது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் மண்ணள்ளி அவங்க வாயிலையும் எய்தாப்பில் இருக்க வாயிலையும் போட்டு விட்ருவாங்க. இது தமிழ்நாட்டில் மட்டும்தான் இது நடக்கும். அவர்கள் நினைப்பது எக்காலத்தில் நடக்காது. 3ஆம் நூற்றாண்டில் பல்லவர்கள் ஆட்சி காலத்திலேருந்து வரலாறு புரட்டி பார்த்தீங்கன்னா, அவர்கள் எந்த கால பல்லவர்கள் வந்து பிராமணர்கள், பிராமண மன்னர்களாக தான் அவங்க வந்தாங்க வடக்கிருந்து. அவர்கள் எக்காலத்திலும் தோற்றோடி தான் போயிருப்பாங்களே தவிர கடைசியில் சரண்டராகி ஏதோ கூட இருந்து வேலை பார்த்துட்டு இங்கேயே வாழ்ந்துருவாங்க. திருப்பி ட்ரை பண்ணுவாங்க, திருப்பி அடி வாங்குவாங்க. இப்படி தான் 89ல் ரெண்டு பிராமணர்களே கொண்டு வரும்போது ஜெயலலிதாவும் கொண்டு வந்துட்டாங்க. ஒன்று ஹாப்பி, ஒரு பிராமணரை தமிழ்நாட்டில் எம்எல்ஏவை கூட திராவிட முன்னேற்ற கழகம் வந்ததுக்கப்புறம் ஆக முடியல, பெரியார் வந்ததுக்கப்புறம் ஆக முடியல, 69க்கு அப்புறம் 68க்கு அப்புறம். ஆனால் ஒரு பிராமணரை முதல்வரை ஆக்கிட்டோன்னு ரொம்ப எக்காலத்தில் குதிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி இல்லைன்னா ஆர்.எம். வீரப்பன் அன்றைக்கி முதலமைச்சராக இருந்திருப்பார். அதை எல்லோரும் ஏற்றுக்கொண்டிருப்பார்கள். அடுத்த எம்ஜிஆருக்கு மிக நெருக்கமாக இருந்தவர். அதை உடச்சி விட்டது பிராமண லாபி. அந்த பிராமண லாபி உடச்சி விட்டு ஜெயலலிதா கொண்டு வந்த பாவத்தில் தான் அவங்க வாயிலே மண்ணை போட்ட மாதிரி சங்கராச்சாரியாரே தூக்கி அந்த அம்மா உள்ள வச்சு ஒட்டு மொத்த எல்லாத்தையும் அடித்து காலி பண்ணி அவருடைய சமூகத்தை அழித்தது யார்? வேறு யார் வந்துருந்தாலும் செஞ்சுருக்க மாட்டாங்க இந்த வேலையை. இப்போ அடுத்து திருப்பி பிராமண லாபி என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த முறை பெரிய கேம் ஆடி, ஏன்னா வேறு மாதிரி பிளான் பண்ணால் கடைசியில் கிறிஸ்தவ மிஷினரிகள் கையில் தமிழ்நாடு எதிர்கட்சி போக போகுது. செங்கோட்டையனை மதம் மாறினாலும் ஆச்சரியப்படுறார்கள். புரியுதா உங்களுக்கு? ஏன்னா அந்த அளவுக்கு போயிட்டுருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா பூராமே கிறிஸ்தவர்கள் இருக்காங்க. அது விஜய், ஜானராயசாமி, பகுதி பேர். இப்போ புஷி ஆனந்தெல்லாம் சர்ச்சில் கூப்பிட்டு போய் ஆமென்னு சொல்ல சொன்னால் சொல்லிடுவாப்புல விஜய் சொன்னால். அப்படியே அந்த கூட்டம் அவர்கள் வந்து இவரை வேறு திட்டினா அது நல்லது கெட்டதுன்னு நான் அதுக்குள்ளே போக விரும்பலை, மதத்துக்குள்ளே நான் போக விரும்பலை. செங்கோட்டையனும் போயிட்டாங்க. இப்போ என்னாச்சு, ஆர்எஸ்எஸ்க்கு மொத்த நாமும் அடிச்சிட்டாங்க. எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், எல்லாம் நான் பார்த்துக்கிறேன்னு அமித்ஷா கடைசியில் கவுந்து படுத்துட்டாப்புல. அமித்ஷாவுக்கு மிகப்பெரிய அவமானம், வாழ்நாளில் மிகப்பெரிய தோல்வி, அரசியலில் சாணக்கியன்னாங்க. இங்கே வந்தால் சாணி தான் நக்கணும், எந்த சாணக்கியனாக இருந்தாலும் தமிழ்நாட்டில். அப்படி அது யாராக இருந்தாலும் இங்கே வந்து அங்கே உங்கள் சாணக்கியன், இங்கே சாணி நக்கியன், இதுதான். ஸோ இப்போ சாணி நக்க விட்டுருவாங்க தமிழ்நாட்டில். 2026 எலெக்ஷனில் எல்லோரும் சண்டை போட்டு ஆள் ஆளுக்கு சண்டை போடுற கடைசியில் வா வா மாப்பிள்ள ஆளுக்கு ஒரு கோழி தலையை நம்ம வாங்கி திம்போன்னு சொல்லி நடுவில் வர மூஞ்சி முறை உடச்சி விட்றாங்க. இதுதான் பாரதிய ஜனதா கட்சிக்கு நடக்க போகுது. ஆர்எஸ்எஸ் இப்போ கொதிச்சு போயிருக்கு. எல்லாத்தையும் உடச்சிட்டிங்களடா, சில்ல சில்லு சில் சல்லி சல்லி ஆக்கிட்டீங்க, உங்கள் கையில் கொடுத்து நீங்கள் எல்லாம் பார்த்துக்குவீங்கன்னு சொல்லி இப்போ தமிழ்நாட்டில் டோட்டல் அவுட். 40 சீட்டு 41 சீட்டு பிளான் எல்லாமே காலி. ஏன்னா பரபரப்பாக கட்சியை கொண்டு வந்து அண்ணாமலையை தூக்கி விட்டாங்க.
தூக்கி விட்டுட்டு நிர்மலா சீதாராமன் கொண்டு வந்தால் என்ன ஆகும்? ஏன்னா அதுக்கப்புறம் ஒன்றத்துக்கு ஆகாத, மக்கள் செல்வாக்கே இல்லாத, பேசக்கூட சரியாக தெரியாத ஒருத்தரை மாநில தலைவராக போட்டிருக்காங்க. மொத்தமாக முடிச்சு கட்டாங்க. அப்போ பாரதிய ஜனதா கட்சி வாயில் இப்பயே மண்ணை போட்டாங்க. 2026 மண் வந்து இப்பயே போட்டாங்க வாயில். அது நம்ம பார்க்கலாம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.